அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். கடலில் கிடக்கிற ஒரு பொக்கிஷம்ன்றே சொல்லுவோம். இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இதோட மதிப்பு வந்து அதிகமாகவே இருக்குங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஏரியாவில் பிடிக்கிறது இது வந்து அலை மடக்கு இருக்குல்ல, அலை அடிக்கணும். கடலில் அலை அடிக்கிற ஓரத்தில் தான் இந்த மீன் வந்து ஓடிக்கிட்டே கிடக்கும். இதை பிடிக்கிறதுக்குன்னு எங்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு வலை இருக்குது. அது வந்து ரொம்ப நைஸ் பொடி கண்ணியாக இருக்கும். அதில் வந்து எப்படி தண்ணி மட்டும் தான் அரிஞ்சு போகும், மண்ணை கூட நம்ம அரித்து எடுத்துடலாம். அந்த அளவு கண்ணி இருக்கக்கூடிய வலையில தான் இந்த மீனை பிடிக்க முடியும். அது என்ன மீன் காமிக்க வாங்க பார்க்கலாம். அதுதான் இந்த சம்பா கூனிங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இதை வந்து சம்பா கூனி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சில இடங்களில் வந்து சென்னாங்கூனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஏரியாவில் சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் கரெக்டாக இந்த கோடை பிறந்துட்டு பார்த்தீங்களா, இந்த கோடை பிறந்த உடனே இந்த சீசனுக்கு மட்டும்தான் வரும். இந்த சீசன் ஒரு மாதம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் 3 வாரம் மட்டும்தான் இந்த சம்பா கூனி நாங்கள் பிடிப்போம். அதுக்கப்புறம் சம்பா கூனி எங்கே பறந்து போகுதுன்னே தெரியாது. அந்தளவு பறந்து போயிடும், காணாமே போயிருங்க. இந்த கோடை சீசன் மட்டும்தான் எங்கள்கிட்ட வரும். இப்போதைக்கெல்லாம் நம்மள்ட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சென்னாக்கூனி அப்படின்னு சொல்லுவாங்க இது, சரிங்களா? இது வந்து அப்படியே செம்மையாக இருக்கும். இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, துவையல் இருக்குல்ல, நீங்கள் வந்து தேங்காய் சட்னிலாம் வைப்பீங்க தெரியுங்க, தேங்காய் துவையல் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து இதை வந்து துவையல் வச்சு திம்போம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் சம்பல் வச்சு திங்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொக்கும் வச்சும் சாப்பிட்லாம். இது வந்து சென்னாங்கூனின்னு சொல்லுவாங்க, நாங்கள் சம்பா கூனி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு வேணும்டா கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே கையில் அள்ளி இதை வந்து நீங்கள் வந்து வெறுமனே பச்சையாக கூட எடுத்து திங்கலாம். இது வந்து பச்சையாக கூட நம்ம சாப்பிட்லாங்க. இந்த இதை இறாலில் சின்னது தான் இது, கூனின்னு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி ஊற்றுட்டா அப்படி பறந்து போயிடும், அந்தளவு இருக்கும். பொடி சின்ன இறால் இருக்குல்ல, இதுதான் இறால். இறாலில் சின்னது தான் இந்த கூனி. இந்த கூனி வேணும்டா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் வீடு தேடி இந்த கூனி சம்பா கூனி உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம், பாய்.